To play Adi Talam. 1 2 3 4 5 6 7 8. Tagadi midagajunu tagadi midagajunu tagadi midagajunu tam tam tagajunu tagadi midagajunu tam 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 tagadi midagajunu tagadi midagajunu tagadi tagida taga tagida taga tagida tam tam taga tagida taga tagida taga tagida tam tam taga tagida taga tagida taga tagida tam tagajunu tam tatti tagajunu tam ti tagajunu tam tagajunu tam tatti taga kum taga tagida kum taga tagida kum taga tagida தத்தி தகஜுனு தாம் தி தகஜுனு தாம் தகஜுனு தாம் தத்தி தகஜுனு தாம் தகும் தக தகிட தகும் தக தகிட தகும் தக தகிட மிதகஜுனு தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தாம் தாம் தாம்
தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தாம் தாம் தாம்
தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு
மிதகஜுனு தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தாம் தாம் தாம்
தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தாம் மிதகஜுனு தகதி மிதகஜுனு தாம் தாம் தாம்
தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தகதி மிதகஜுனு தாம் தாம் தாம்
தக தகிட தாம் தாம் தக தகிட தக தகிட தக தகிட தாம் தாம் தக தகிட தக தகிட தாம் தாம் தக தகிட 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 தக தகிட தக தகிட தாம் தாம்
தக தகிட தக தகிட தக தகிட தக தகிட தக தகிட தாம் தாம் தக தகிட
கும் கும் தக ஜுனு கும் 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 தத்தி தக ஜுனு கும் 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 குகு கும் குகு கும் கும் தத்தி தக ஜுனு கும் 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 தக ஜுனு கும் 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 தத்தி தக ஜுனு கும் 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 குகு குகு கும் குகு குகு கும்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் அப்துல் ஹலீம். நான் எஸ்ஏவி பாலகிருஷ்ணா ஸ்கூலில் மியூசிக் டீச்சராக இருக்கேன். இந்த இசைக்கருவியோட பேர் வந்து கடம். இது வந்து வேர்ல்டுலேயே மிக பழமையான இசைக்கருவி. அதாவது இந்த ராமாயணம் எழுதப்பட்ட காலத்திலேயே இந்த கடம் இருக்குது. இப்போ என்னன்னா, நிறைய ஆம்பளைங்க வந்து கடம் வாசிப்பாங்க பொதுவாக. பெண்கள் கடம் வாசிக்கிறது வந்து ரொம்ப கம்மி. இந்த பிள்ளைய பேர் வந்து லிபின்ஷா. அவங்க வந்து ஆடி படுக்கையில் உட்காந்து 2 மணி நேரம் கடம் வாசிச்சிருக்காங்க. பெண்களை யாருமே இதுவரை அப்படி பண்ணதில்லை. இனிமேல் பாம்பை கழுத்தில் போட்டு ஒரு 2 ஹவர்ஸ் கடம் வாசிக்கணும்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். அப்புறம் 24 மணி நேரம் தொடர்ந்து இந்த கடம் வாசிக்கணும் அப்படின்னு அவள் பிளான் பண்ணியிருக்கா. அக்கா, இதில் என்ன விசேஷம்னா, ஆம்பளைங்க பண்ணக்கூடிய விஷயத்த ஒரு சின்ன பெண் குழந்தையாக இருந்து அவள் பண்ணது பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு ஒத்துழைப்பு வழங்கிய எஸ்ஏவி பாலகிருஷ்ணா மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு மிக்க நன்றி. Thank you.
என் பேர் லிபின்சா. நான் SAV Balakrishna matric higher secondary ஸ்கூலில் 11th standard படிக்கிறேன். இந்த ஆணி படுக்கையில் உட்காந்து கடம் வாசிச்சதில் எந்த ஃபீமேல் ஆர்டிஸ்ட்டும் பண்ணதில்லை, நான் பண்ணியிருக்கேன். இதுக்காக 3 மாதம் நல்லா பயிற்சி பண்ணியிருக்கேன். அடுத்ததாக 2 மணி நேரம் கழுத்தில் பாம்பு போட்டுட்டு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். 24 மணி நேரம் கடம் வாசிச்சும் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இதற்கு எனக்கு பயிற்சி கொடுத்த அப்துல் ஹலீம் சாருக்கு ரொம்ப நன்றி. எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ண பள்ளி நிர்வாகத்துக்கும் நன்றி.